ஹாய் லவ் பேர்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுந்தர ப்ராங்க் பண்ண போகிறோம். அவன் ஃபங்க்ஷன் போயிருக்கிறான், வந்துக்கிட்டு இருக்கான். நான் இப்போ தான் கால் பண்ணேன், வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னான். ஸோ ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவான்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். எனக்கு என்ன ப்ராங்க் அப்படின்னா, எனக்கு வலி வந்த மாதிரி அடிவயிறு காலையிலேருந்து லைட்டாக வலிச்சிட்டே இருக்குது. ஸோ அடிவயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். இரு வந்துடுறேன்னு சொல்லியிருக்கிறான். ஸோ வந்துட்டான் போல நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது, கேட் சவுண்டு கேட்குது, பார்க்கலாம்.
என்னடி என்னாச்சு?
ரொம்ப வலிக்குது மாமா வயிறு.
ரொம்ப வலிக்குதா? ஏன்?
தெரியல, காலையில் அடிவயிறு வலிச்சிச்சு, ஆனால் இப்போ அப்படியே சுற்றி வலிக்குது, எந்திரிக்கவே முடியல.
வெண்ணி தண்ணியை குடிச்சியா?
குடிச்சிட்டேன், நிறையவே குடிச்சிட்டேன். இந்த ஃப்ளாஸ்கில் கூட இருக்குது, இப்போதான் குடித்தேன். ஜூஸும் குடித்தேன், ரொம்ப வலிக்குது.
சரி ஹாஸ்பிட்டல் போமா?
ஹாஸ்பிட்டலில் வேணாம்.
ஏன்?
இப்போதான் தண்ணி குடிச்சேன், அதனால வேணாம். வலிக்குது மாமா ரொம்ப.
சரி வா ஹாஸ்பிட்டல் போவோம்.
ஹாஸ்பிட்டல் வேணாம்.
எதுக்குடி ஹாஸ்பிட்டல் வேணான்னு சொல்ற?
ரொம்ப வலிக்குது. அதான்.
ரொம்ப வலிக்குதா? அம்மாவுக்கு ஃபோன் போட்டியா?
யாருக்குமே கூப்பிடல, உனக்கு தான் கூப்பிட்டேன்.
சரி இரு, வெண்ணி தண்ணி கொண்டு வரேன், குடி கொஞ்சோண்டி.
பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
சுடுதண்ணி கொண்டாட போறான், பாப்போம். எனக்கு சிரிப்பு சிரிப்பா இருக்குது, கண்டுபிடிச்சிருவானோ. நான் எதுவும் டக்குன்னு சிரிச்சிருவேன், ஸோ அதனால பயமா இருக்கு. மாமா ரொம்ப வலிக்குது மாமா.
நீ தண்ணி குடி. என்ன?
புரியல, வலிக்குது, வயிறு சுத்தி வலிக்குது. நீ தான் அடிக்கடி சொல்லவே இல்லை, நானே உனக்கு டெலிவரி பாக்குறேன்னு சொல்லி. நீயே பாக்குறியா? வலிக்குது.
நான் என்ன டாக்டரா படிச்சிருக்கேன்?
நீ தான் எங்க டாக்டரா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
Delivery வைக்கிறேன் லூசு.
நீ தானே சொல்லுவ நானே பாக்குறேன் அப்படின்னு சொல்லி.
சரி வா.
எங்க வா வான்னுட்டே இருக்க, வலிக்குதுன்னு சொல்ற, சும்மா வா வான்ட்டே இருக்கிற. நான்லாம் என்னால எங்கேயும் வர முடியாது. நீ பாப்பியா டெலிவரி?
சரி சரி அம்மா ஃபோன் போடவா?
எதுக்கு?
ஃபோன் போட்டு சொல்றேன் வலிக்குன்னு. அவங்க வேற இந்த நேரத்துல வெளியே வேற போயிட்டாங்க எல்லாம்.
எனக்கு நீ எனக்கு டெலிவரி பாரு.
வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்க, நீ பாட்டு அசால்ட்டா நின்றுட்டு இருக்க மாமா.
நீ வலிக்குதுங்கிற எந்திரிச்சு வர மாட்டேன்ற, என்னைய டெலிவரி பார்க்க சொல்ற.
வலிக்குது.
நான் இதுக்கு முன்னாடி பிரசவ வார்டுல நின்னு
நீ தானே சொல்லுவ அடிக்கடி, நானே உனக்கு டெலிவரி பாக்குறேன், அப்பதான் உனக்கு நீ வலி தாங்குவேன்னு சொல்லி. வலிக்குதுடா, சிரிக்கிற
இங்க உண்மையிலேயே வலிக்குதான்னு யோசிக்கிறேன்.
ஏன்? யாராச்சும் பிரசவ வலி வந்துச்சு என்னம்மா அம்மா எப்படி சொல்ற, வலி வந்துச்சுன்னு சொல்ற, சும்மா நான் சொல்லிட்டு இருக்கிற.
சரி வா போ, வா ஹாஸ்பிட்டல் போவோம். சரி சரி வா, நான் ஆட்டோ கூப்பிடுறேன். அப்போ
அவ்வளவுதான் பாசம்னா.
கேட்க நீ சிரிச்சுக்கிட்டே வலிக்கு இப்ப வலிய காணோம்.
அப்புறம் நீ சிரிச்சுட்டே கேட்டா சிரிச்சுட்டே தான் பதில் சொல்லுவேன்.
இப்ப பேசிட்டு தானே இருக்க, அப்ப வலிக்கல.
விட்டு விட்டு வலிக்குது மாமா. இப்போ சவுண்டு கேட்டது பாப்பா சைலண்டா இருக்குது போல. வலிக்குதுடா.
சரி அம்மா போன் போட்டா.
வேணாம், நீ ஏன் சிரிக்கிற?
சரி என்ன வலி இது? பிரசவ வலி தானா எப்படி?
தெரியல, ஆனா வலிக்குது.
இல்ல எப்பயுமே நைட்டு தூங்கும்போது ஒரு வலி வலிக்குமே அந்த மாதிரி இருக்கா?
இல்ல பிரசவ வலி மாதிரி தான் வலிக்குது, ஆனா ரொம்ப வலிக்குது. இங்கெல்லாம் வலிக்குது, சுத்தி வலிக்குது.
சரி வா ஹாஸ்பிட்டல் போவோம். ஓடியா
நீ எனக்கு டெலிவரி பாப்பியா? அப்பதான் சொல்லுவாரு.
கிறுக்கா நீ?
வலிக்குது மாமா. என்னடா
என்ன வா போவோம்.
எனக்கு அழுகே வரும்.
அழுகையா வருதா?
ஆமா,
ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா அழுகையா வருதுங்கிற.
நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கு.
நான் எங்கடி சிரிக்கிறேன்?
வலிக்குன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்க.
சரி வா.
எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடு. ஐயோ மாமா வலிக்குது மாமா, முடியல. வேணாம் தண்ணி
இப்பதானடி தண்ணி கட்ட.
வேணாம், வலிக்குதுடா.
தண்ணி கட்டலடி, தண்ணி குடி.
தண்ணி வேணாம். அப்பா கேட்டா இப்ப குடிக்கிற மைண்ட் இல்ல.
சரி வா, இப்ப எந்திரிச்சு கொஞ்சம் நட அங்கிட்டு இங்கிட்டுமா, சரியா போயிரும்.
முடியாது
வா எந்திரி.
முடியாது முடியாது.
முடியாது முடியாதா?
வலிக்குது
இந்தியா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டா வர மாட்டேன்ற, அம்மாட்ட சொல்லவான்னு கேட்க வேண்டாங்கிற, தண்ணியை குடிக்க சொன்னா குடிக்க மாட்டேன்ற, நடக்க சொன்னா நடக்க மாட்டேன்ற, அப்புறம் என்னதான் நான் செய்யறது?
வலிக்குதுடா.
சரி வா போவோம், ஹாஸ்பிட்டல் போவோம்.
தண்ணி கொடு. சரி வேணாம், அப்புறமேட்டு குடிச்சுக்கிறேன்.
குடிக்க வேண்டியதானடி, வெண்ணி தானே.
வேணாம் வேணாம்,
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வலிக்குது மாமா.
இல்ல அவங்க அப்பா தான் நினைக்கிறேன், உங்க அப்பாட்ட சொல்லிட்டா.
வேணாம் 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 வேணாம், அப்புறமா என்னடா?
சரி வா போவோம்.
எங்க போறது?
வலிக்குது, ஹாஸ்பிட்டல் போவோம், எந்திரி. என்னாச்சு?
வலிக்குது.
சரி வா போவோம்.
என்னால ஒரு எட்டு வைக்க முடியாது.
லூசு மாதிரி பேசாதடி, வா போவோம்.
எந்திரிக்க முடியல, வலிக்கு.
எந்திரிக்க முடியலையா? சரி வா, என்னை பிடிச்சுக்கோ, நான் தூக்கிட்டு போறேன்.
இங்க இருந்து என்னால அங்க நடக்க முடியாது.
சரி நான் இப்படி தூக்கிட்டு போறேன்.
அப்படி வேணாம்.
இப்படியே தூக்கிட்டு போயிடுறேன் வா.
வலிக்கும் ரொம்ப. எப்படி தூக்கிட்டு போவ?
இப்படி.
அப்படிலாம் வேணாம். அப்ப யாரு வண்டி ஓட்டுவா? அப்படியே தூக்கிட்டு போயிருவா ஹாஸ்பிட்டலுக்கு.
இப்படியே தூக்கிட்டு ஆட்டோல வச்சு ஏத்தி விட்டுருக்கேன், வா.
மாமா வலியில இருக்கும் மாமா, காமெடி பண்ணாத மாமா.
சரி அப்பா மறக்க வைக்கிறதுக்கு ஏதாவது பேசலாம்னு பாக்கேன் நானு. சரி வழி தெரியாம இருக்கும்ல. சரி வா போவோம்.
வலிக்குது.
வாடி போவோம். சரி விடு. சரி வீட்டுல தானே இருக்க, எதுக்கு ஷால் போட்டிருக்க? ம்
சும்மாதான் வலிக்குது.
இல்லையே, சும்மா எனக்கு தெரியலையே.
வலிக்குதுடா.
வலிக்குதா?
ம். ஆ.
ஆ
பிள்ளை ரொம்ப உதைக்கிறா போல.
இல்ல ரொம்ப வதைக்காளா?
ம்.
சரி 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 சரியா போயிடணுமா? கொஞ்சம் தண்ணி குடின்னா, கொஞ்சம் தண்ணி குடி.
ம்.
இந்தா அப்படி கொஞ்சோண்டி குடி.
வேணாம் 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 வேணாம்.
இந்தா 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 கொஞ்சோண்டி குடி. இந்தா இந்தாடி கொஞ்சோண்டி குடி. சரி வா இந்தா.
வலிக்குதுடா.
சரி சரி தண்ணி
கண்ணாடி காது கேட்கும்னு ஒரு வயலும் சொல்லலையே.
வலிக்குதா?
ம்.
சரி ஹாஸ்பிட்டல் போவோமா?
என்ன சிரிக்கிற?
சரி வா ஹாஸ்பிட்டல் போவோம்.
வலிக்குதுன்னு சொன்னா சிரிக்கிற.
நான் எங்கம்மா சிரிக்கேன்? என் மூஞ்சி அப்படித்தான் இருக்கும், உனக்கு தெரியாதா? வா வா இந்தா குடி.
சரி தண்ணி குடி கொஞ்சம். தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
இந்தா நான் குடிக்க வைக்கிறேன். இந்தா, குடி. என்ன என்னடி குடிக்க வேண்டியது தானே?
தண்ணி இப்படியே குடுப்ப?
சரி எப்படி கொடுப்பாங்க? கரெக்டா தானே கொடுத்தேன் நானு. ஆ சரி வா ஹாஸ்பிட்டல் போவோம். எந்திரி வா. வாமா வா வா எந்திரி எந்திரி வா. சரி வா இப்படி வா.
அடியில புடிச்சிருச்சு.
அடியில பிடிச்சிக்கிச்சா? வா சுழுக்கு எடுக்க சொல்லுதேன் டாக்டர் கிட்ட சொல்லி. வரியா? எந்திரி.
அடியில புடிச்சிருச்சு.
அடியில பிடிச்சிக்கிச்சா? சரி சரி தண்ணி குடிச்சு நடக்கணும்ல அப்போ.
ம்.
ஆ
தண்ணி குடிக்கல நடக்க மாட்டேன்.
தண்ணி குடி, குடிச்சாதான் நடக்கணும். இல்லைன்னா அம்மாவுக்கு ஃபோன் போட்டுருவோம். நான் அம்மா ஃபோன் போட்டுட்டு வரேன்.
இல்ல வேணாம் வேணாம் வேணாம்.
சொல்லுங்க சார். சரி அப்போ தண்ணி குடிச்சு நட. எந்திரி
ஐயோ இவெல்லாம் நடந்துட்டப்ப சரியா உள்ளடா.
நட.
வலிக்குது.
அதெல்லாம் சரியாயிரும் வா. எந்திரி நீ.
சரி
ஆ எந்திரி எந்திரி வா. தண்ணி எப்படி? என்ன
வலிக்குது ரொம்ப. நீ எந்திரிக்க சொல்லாத, வலிக்கு.
எந்திரிக்க சொல்லாதா?
சரி, தண்ணி.
எந்திரிச்சாலே வலிக்குது. தண்ணி வேணாம்.
எங்க ஊர்ல ஒரு பாட்டி சொல்லியிருக்காங்க, வலி வந்ததுன்னா நாடி பிடிச்சி பார்க்கணுமா. இப்போ பிரசவ வலியா இல்ல?
ஏன் அது இப்ப நாடி பிடிச்சிருக்க மாட்டாங்க, கன்சீவா இருப்பாங்க.
இல்ல இப்பதான் இப்ப இல்ல இல்ல, அது வந்துட்டு எப்போ பிறக்கும் அப்படிங்கறத கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு மெத்தடு எங்க ஊர் பாட்டி சொல்லி கொடுத்தாங்க.
மாமா காமெடி பண்ணாதடா.
ஸ்டெதஸ்கோப்புக்கு பதிலா அப்படி புடிச்சு பாத்துக்கலாம். டாக்டர் கூட அப்படி செக் பண்ண மாட்டாங்க.
நான் வலியில இருக்கேன், காமெடி பண்ணிட்டு இருக்கேன்.
சுபா சத்தமே கேட்கல. அப்ப சும்மா சூட்டு வலின்னு நினைக்கிறேன். நீ எதுவும் நினைச்சு கவலைப்படாத, சரியா? ம்
பேசாம நாங்க படுத்துறோம், நீ டெலிவரி பாத்துடுறியா?
ம் பாப்பா இங்கேயே பறக்கட்டுமா?
பாப்பா இங்கேயே பாருங்க.
சரி படு, டெலிவரி பார்த்துருவோம். இல்லை சிஸ்டர் எல்லாத்தையும் கொண்டு வரேன். அதை தானே பார்ப்பாங்க. நீ தானடி அன்னைக்கு சொன்ன எப்படி பிரசவம் பார்க்கணுங்கிறத நானே சொல்லி தந்துருதேன்னு. வா எந்திரி, ஓடி ஓடியா எந்திரி.
எந்திரிச்சா வலிக்குது ரொம்ப.
கொஞ்சம் வலிக்குதா? பாருங்க மக்களே, கேமரா கண்டுபிடிச்ச கூட தெரியாம என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கா.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
ஆமா.
நான் கண்டுபிடிச்ச அரை மணி நேரம் ஆகுது, அவங்க பார்த்து முக்கால் மணி நேரம் ஆகுது. இன்னும் நீ நடிச்சுக்கிட்டு இருக்க. என்ன இன்னும் நீ பைத்தியக்காரனாவே நினைச்சுக்கிட்டு இருக்கல?
எப்போ பைத்தியம் நீ? இல்ல, எப்படி கண்டுபிடிச்ச?
நான் நீ சால் போட்டிருக்க உடனே எனக்கு டவுட் ஆகி போச்சு. என்ன வீடியோ தானே சால் போடுவோம், என்ன புதுசா சால் போட்டு உட்காந்துருக்கேன். வந்தோடனே அதை கவனிக்கவும் இல்லை. நீ வலி வந்தா இப்படியா இருப்பேன்னா தெரியாது. சின்னதா குண்டூசி குத்துனாலே ஐயோ அப்படின்னு கத்துவா. இத்தனோடு இப்ப வலிக்கு சவுண்டே இல்லாம கத்தும் போதே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா சின்னதா இப்ப இந்த மூக்குத்தி குத்த போனோம், என்னோட காதுல தான் மூக்குத்தி குத்தி இருக்கா. அங்க குத்த போகும்போது நான் போனதான் இருக்கேன். அப்ப குத்த போகும்போது கத்துறா. ரெண்டு கடை அலறி, ரெண்டு கடைக்காரனும் வந்து பாக்கா, என்னமா ஆச்சு என்ன ஆச்சுன்னு பார்த்தா காது குத்திக்கிட்டு இருக்காங்க.
எப்போ கண்டுபிடிச்ச?
நீ எப்போ சவுண்டே இல்லாம சவுண்ட் விட்டியே அப்பயே டவுட்டா தான் இருந்து, இருந்தாலும் ஒரு பதட்டமாவே இருந்தது.
இல்ல வலிக்குது. ரொம்ப வலிக்குது.
ரொம்ப வலிக்குதா?
சரி செல்ல இது கண்டுபிடிச்சிட்டான் அவனே.
இன்னைக்கு பிராங்கு ப்ளூப்பர்.
எப்படியோ கண்டுபிடிச்சிட்டான். நான் சொதப்பிட்டேன்னு நினைக்கிறேன், தெரியல பாப்போம்.